டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Episode 55. பார்ட்டி ஆரம்பித்திருந்தது. ருத்ரன் தவிர அனைத்து விருந்தினர்களும் வந்துவிட்டனர். எல்லோரும் இப்போது அவனுக்காக காத்திருந்தனர். பார்ட்டி ஏற்பாடு மிகவும் ஆடம்பரமாக இருந்தது. அதை பாராட்டி பேசுவதில் யாருக்கும் எந்த சோர்வும் ஏற்படவில்லை. பார்ட்டி பற்றி எழுத பல முன்னணி மீடியா துறையினரும் அங்கு வந்திருந்தனர். அவர்கள் அனைத்து செலிபிரிட்டிகளையும் மாறி மாறி போட்டோ எடுத்து தங்கள் ஊடகங்களுக்கு செய்தி சேகரித்துக் கொண்டிருந்தனர். விஜயேந்தர் கம்பீரமாக தனது நெஞ்சை விரித்து பெருமையுடன் அனைவரையும் சந்தித்தார். பேரனின் முன்னேற்றத்தைக் கண்ட அவருக்கு அவன் மேலிருந்த அன்பு மேலும் 100 மடங்கு அதிகரித்திருந்தது. ஆகாஷ் பக்கத்தில் இருந்த டேபிளில் அமைதியாக அமர்ந்து அனைத்து ஏற்பாடுகளையும் பார்த்து கொண்டிருந்தார். பொதுவாக அவர் மக்களுடன் அதிகமாக பழகுவதை விரும்பவில்லை. அதனாலேயே இது போன்ற பார்ட்டிகளுக்கு வர விரும்ப மாட்டார். ஆனால் இன்று அப்படியில்லை. இது அவரது கௌசல்யாவின் விருப்பப்படி நடக்கும் பார்ட்டி. அதனால் அவரும் கூட மகிழ்ச்சியுடன் தான் அங்கு இருந்தார். கடைசி கட்டமாக இருந்த அனைத்து ஏற்பாடுகளையும் முடிப்பதில் அஜய் மிகவும் பிஸியாக சுற்றிக் கொண்டிருந்தான். ரோஹனும் தனுஷும் அனன்யாவுடன் நின்று கொண்டு அவளுக்கு கம்பெனி கொடுத்து அவளிடம் ஏதோ ஒன்று சொல்லிக் கொண்டிருந்தனர். அனன்யா திகைப்பூட்டும் உலகத்தை கண்களை விரித்து பார்த்து கொண்டிருந்தாள். இப்படி ஒரு நிகழ்வில் அவள் பங்கு கொள்வது இதுவே முதல் முறை. ஆனால் எல்லாம் இருந்த போதிலும் அவளது கண்கள் இன்னும் வாசலிலேயே இருந்தன. அவள் கண்கள் ஒருவரை தேடிக்கொண்டிருந்தன. ஆனால் அவள் தேடலுக்கான நபர் மட்டும் இங்கு இன்னும் வந்து சேரவில்லை. காதலின் காத்திருக்கும் கொடுமை அவளையும் போட்டு புரட்டி எடுத்தது. சில நிமிடங்களுக்குப் பிறகு அனன்யா ரோஹனையும் தனுஷையும் அங்கிருந்து அனுப்பி வைத்தாள். தனக்கு கம்பெனி கொடுக்க என அவர்கள் அவர்களுக்கான பார்ட்டி நேரத்தை வீணாக்குவதை அவள் விரும்பவில்லை. அவர்களும் அவர்களது கெஸ்டை சந்திக்க வேண்டும் என்று எண்ணி அனுப்பினாள். ஆனால் உண்மையில் ரோஹன் செல்ல விரும்பவில்லை. அவனுக்கு அனன்யாவை தனியாக விட்டுச் செல்ல சற்று சங்கடமாக இருந்தது. ஆனால் அனன்யாவின் தொடர் வற்புறுத்தலுக்கு பிறகு அவனும் சென்று விட்டான். அஜய் ஒரு டேபிள் அருகே நின்று போனில் யாரையோ திட்டிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் ஒரு கவலை, ஒரு பயம் என கலவையான உணர்வுகள் அவன் மனதின் உள்ளே அவனை போட்டு வாட்டிக் கொண்டிருந்தது. அதனாலேயே அவனுடைய சிறிய பிரச்சனைகள் கூட அவனுக்கு மிக பெரியதாக தோன்றியது. போனை வைத்துவிட்டு டென்ஷனாக அவன் திரும்ப அவன் முன் ஒரு கிளாஸ் ஜூஸ் தோன்றியது. அவன் கண்கள் வளையல்கள் அணிந்து ஒரு கையை பார்த்தது. அதை கண்ட அஜய் எதுவும் சொல்லும் முன் அந்த வளையலணிந்த கை கிளாஸை எடுத்து குடிக்கும்படி சைகை காட்டியது. அஜய் எதுவும் சொல்லாமல் அந்த கிளாஸை கையில் எடுத்துக்கொண்டு எதிரே பார்த்து சிரித்தான். ஐயோ அண்ணி, நீங்க ஏன் இதெல்லாம் செய்றீங்க? நீங்க பார்ட்டியை என்ஜாய் பண்ணலையா? எதுவும் வேணுமா? ஒருவேளை யாரையாவது மிஸ் பண்றீங்களா என்று கேட்டான். அனன்யா சிரித்துக்கொண்டே அவனது தோளில் கை வைத்து, நான் யாரையும் மிஸ் பண்ணல, நீதான் ரொம்ப டென்ஷனா இருக்க, ரிலாக்ஸ் ஆயிரு அஜய், எல்லாமே கரெக்டா ஏற்பாடு பண்ணியிருக்க, இன்னும் ஃபியூச்சர்லயும் இது இப்படியே தான் கண்டினியூ ஆகும், நீ ஏன் அதுக்கு இவ்ளோ கவலைப்படுற என்று கேட்டாள். அஜய் சற்று பதட்டத்துடன், இது கொஞ்சம் பிரச்சனையான விஷயம்தான் அண்ணி. இந்த பார்ட்டி என் ஹோட்டல்ஸோட ரெப்புடேஷனுக்கு ரொம்பவே முக்கியம். ஒரு சின்ன தப்பு கூட என்னோட பல வருஷ கடின உழைப்ப கீழே சாச்சி விட்டுட்டு போயிடும். அப்படி ஒண்ணு நடந்தா நிச்சயமா என்னால தாங்க முடியாத அண்ணி என்றான். அவன் சொல்வதை கேட்டு அவனை பார்த்த அனன்யா நம்பிக்கை தரும் குரலில், அஜய், நான் சொல்றத கேளு. எனக்கு உன் திறமையில நம்பிக்கை இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, எங்க எல்லாருக்குமே, முக்கியமா உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் உன் திறமை மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்காங்க. அப்புறம் எதுக்கு மத்தவங்களை நினைச்சு கவலைப்படுற? முக்கியமான விஷயமே உன் கூட இருக்கிறவங்க உன்னை நம்பணுங்கிறதுதான். அதுவே சரியா இருந்தா மத்த எல்லாம் சரியாகிடும் என்றாள். அனன்யாவின் நம்பிக்கையும் நெருக்கமும் நிறைந்த வார்த்தைகளை கேட்டதும் அஜய்க்கும் சற்று தைரியம் வந்தது போல தோன்றியது. அவன் சிரித்துக்கொண்டே அவள் கையில் தன் கையை வைத்து, thanks அண்ணி, ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட நம்பிக்கையான வார்த்தைகள் மட்டுமில்ல, இந்த ஜூஸ் கூட எனக்கு இப்ப ரொம்ப தேவைப்பட்டிருக்கு என்றான். அப்போது அஜயின் போன் ஒலிக்க அதை பார்த்தவனுக்கு அங்கிருந்து கிளம்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அனன்யாவிடம் பார்ட்டியை ரசிக்கச் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அனன்யா சிரித்துக்கொண்டே நகர ஒரு கேலி குரல் அவள் காதுகளில் விழுந்தது. யாரோ ஃப்ரீயான விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப பழகின மாதிரி தெரியுது என்ற சத்தம் கேட்டதும் அனன்யா நடையை நிறுத்தினாள். அவள் அந்த குரலை அடையாளம் காண முயன்று ஒரு குழப்ப உணர்வோடு திரும்பி பார்த்தாள். தன் எதிரில் நிற்பவளை பார்த்து அவள் புருவம் உயர்ந்தது. அவள் எதிரில் நின்றது சமீரா. கவர்ச்சியாக தன் உடலை காட்டிக்கொண்டு வஞ்சக புன்னகையுடன் அனன்யாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தாள் சமீரா. அனன்யா அவளுடன் பேசும் மனநிலையில் இல்லை. ஆனால் அவளால் செல்லவும் முடியவில்லை. அதே நேரம் அனன்யாவை மேலிருந்து கீழாக பார்த்த சமீரா கிண்டலாக, அது சரி, இந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் இது மாதிரி துணிய உனக்கு யாராவது பிச்சை போட்டிருந்தாதான் உண்டு. ஆமா, நீயே பிச்சைக்காரி தானே, இதுல நீ பிச்சை எடுக்கிறதுல என்ன புதுசா இருக்கு என்றாள். அனன்யா அவள் வார்த்தைகளை அலட்சியப்படுத்தினாள். அவள் அப்படி எதுவும் பேசாமல் இருப்பதை பார்த்த சமீராவிற்கு உள்ளுக்குள் சிலிர்த்துக் கொண்டு வந்தது. எவ்வளவு திமிரு இவளுக்கு என நினைத்தவள் எதையோ யோசித்து லேசான புன்னகையுடன், அது சரி, எனக்கு தெரியும், உன்னை இங்க பாக்குறதுல எனக்கு அதிக ஆச்சரியம் இல்ல. ஏன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்றதே உன்ன மாதிரி பிச்சைக்காரிங்களுக்காக தானே. சொல்ல போனா ருத்ரன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதனால உனக்கு அவன் மூலமா நான் நிறைய ஹெல்ப் பண்ண முடியும். நீயும் ருத்ரன் ஃபேமிலி கொடுக்கிற கொஞ்ச சம்பளத்தை நம்பி வாழ வேண்டியதில்ல என்றாள். சமீரா அனன்யாவை அவமானப்படுத்துவதில் குளிர்ச்சியாக உணர்ந்தாள். ஆனால் அனன்யாவோ அமைதியாக நின்று அவளை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் சொல்லி முடித்ததும் அனன்யா மிகவும் மென்மையான குரலில், thanks Sameera, நீ என்னை பத்தி ரொம்பவே யோசிச்சிருக்க. ஆனா எனக்கு நீ குடுக்கற பட்டம் எதுவும் தேவையில்ல. எல்லாருமே உன்ன மாதிரி இருக்கிறதும் இல்ல. எப்போதும் கிடைக்காத ஒன்ன நினைச்சு ஆசைப்படக்கூடாது. என்ன நான் சொன்னது சரிதானே என்றாள். அனன்யாவின் வார்த்தைகளின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட சமீரா அதிர்ந்தாள். அவள் கோபமாக அனன்யாவை முறைத்துப் பார்த்து, நீ உன்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? அந்த பெரிய வீட்ல இருந்தா அந்த இடத்தோட முதலாளியாவே உன்னை நினைக்க ஆரம்பிச்சிட்டியா என்று கேட்ட சமீராவின் கண்கள் அனன்யாவின் கழுத்தில் இருந்த தாலியை நோக்கிச் சென்றன. அதை தொட்டவள் கிண்டலாக, ஓ, அப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சரியா? உன் புருஷனுக்கு ஆட்சேபணம் இல்ல போலயே அத்தனை ஆம்பளைங்க இருக்கிற வீட்ல தான் சின்ன வயசு பொண்டாட்டிய விட்டு வச்சிருக்கான். ஒருவேளை உன் புருஷனோட எண்ணமே அதுதானா? அவன் தான் மனைவியோட இளமைய வச்சு பணக்காரனாக கனவு காணுறானோ என்று வன்மமாக கேட்டாள். அதுவரை அமைதியாக நின்றிருந்த அனன்யாவிற்கு இப்போது எரிமலை வெடிப்பது போல இருந்தது. அவள் கோபமாக சமீராவை நோக்கி விரலை நீட்டி, எல்லாருக்குமே உன்ன மாதிரி கெட்ட எண்ணம் இருக்காது சமீரா. உன்னோட இந்த போலியான பெருமையை விட என் புருஷனோட பெருமை பல மடங்கு உயர்ந்தது. அதனால எதையும் பேசுறதுக்கு முன்ன யோசிச்சு பேசு, இல்ல மரியாதை கெட்டுடும் என்ற அனன்யா கோபத்துடன் அங்கிருந்து கிளம்பினாள். சமீரா பற்களை கடித்துக்கொண்டு அவளை பார்த்தாள். உனக்கு திமிர் ஜாஸ்தியா இருக்கு. ஒரு நாள் அதை என் காலுக்கடியில போட்டு நசுக்கிறேன். அன்னைக்கு மட்டும் நான் போட்ட பிளான் சொதப்பாம இருந்திருந்தா இந்நேரம் உன் தகுதி என்னன்னு உனக்கு காட்டியிருப்பேன். ஆனாலும் கூடிய சீக்கிரம் உனக்கு காட்டுறேன் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டவள் தன் கோபத்தை காட்ட வழி தெரியாமல் தரையில் ஓங்கி மிதித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். அதே நேரம் அனன்யா கோபமாக ஹாலின் பக்கத்தில் உள்ள பால்கனிக்கு வந்தாள். அவள் சமீரா மீது கொலை வெறியில் இருந்தாள். அவ வாய உடைக்காம விட்டுட்டா அனன்யா என்று தன்னையே திட்டியவளின் தோள் மேல் ஒரு கைப்பட்டது. மீண்டும் சமீரா வந்துவிட்டாள் என நினைத்த அனன்யா கோபமாக அவள் கையை தள்ளிவிட்டு, உன்னோட முட்டாள்தனமான பேச்சினால எனக்கு எந்த கவலையும் இல்ல என்றபடி திரும்பியவளின் கண்கள் ஆச்சரியத்தில் பெரிதானது. ஏய் நீ என்று ஆச்சரியத்துடன் அமைதியானாள். அவளுக்கு எதிரே இருந்த விக்ரம் அனன்யாவின் இந்த திடீர் கோபத்தைக் கண்டு பயத்துடன் பின்னால் சாய்ந்தான். விசித்திரமாக அவளை பார்த்தவன் சற்று தயக்கத்துடன், ஆ சரி, ஆனா நான் எதுவுமே சொல்லலையே, உனக்கு என் மேல ஏற்கனவே ஏதாவது கோபம் இருக்கா என்று கேட்டான். அனன்யாவுக்கு அவன் சொல்வதை கேட்டு சற்று குற்ற உணர்வாக இருந்தது. பின் தன்னை நிதானப்படுத்திக் கொண்டவள், இல்ல நான் வேறொருத்தர்னு நினைச்சேன், சாரி என்றாள். அவளது அமைதியான வெளிப்பாட்டை கண்ட விக்ரம் நிம்மதி பெருமூச்சு விட்டு அந்த வழியாகச் சென்ற ஒரு பணியாளரை அழைத்து அவன் கையிலிருந்த தட்டிலிருந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்து மூடியை திறந்தான். அவன் தனக்காகத்தான் செய்கிறான் என்று நினைத்த அனன்யா தன் கையை நீட்ட, ஆனால் விக்ரமோ அந்த பாட்டிலை அவனே முழுவதுமாக வாயில் ஊற்றிக்கொண்டு சிறு குழந்தையைப் போல புலம்பினான். என்ன வெறுமனே சாரி கேக்குற? பாவம் இந்த குழந்தை புள்ளைய எப்படி பயமுறுத்திட்ட தெரியுமா? அப்படியே ரத்தமெல்லாம் உறைஞ்சு போச்சு. அதை விடு, ஒருவேளை பயத்துல எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருந்தா என்ன செய்யறது என்று வரிசையாக அடுக்கினான். அவனுடைய வார்த்தைகளை கேட்ட அனன்யா அவனை முதலில் முறைத்தாள். ஆனால் அவனுடைய குழந்தைத்தனமான குற்றச்சாட்டு அவளுக்கு சிரிப்பை வரவழைத்து விட்டது. அவள் சிரித்துக்கொண்டே, நீ ஆளுதான் இவ்ளோ வளர்ந்திருக்க, ஆனா உன்னோட குழந்தைத்தனம் உன்னை விட்டு போகல. ஆமா, நீ இங்க என்ன செய்யற என்று கேட்டாள். உடனே விக்ரம் அவளை முறைத்து பார்த்துவிட்டு, நான் என்ன செய்யறேன்னா என்ன அர்த்தம் என்று கேட்டவன் தன் காலரை சரி செய்து கொண்டு, ஹலோ மேடம், மறந்துட்டியா? நான் மோகன் குடும்பத்து பையன், உன் வீட்டுக்காரனை போல இல்லதான், ஆனா இந்த பிசினஸ் வேர்ல்டுல எங்களுக்கும் ஒரு இடம் இருக்கு.
எங்களுக்கும் இன்னைக்கு இங்க வர அழைப்பு வந்திருக்கு என்றான். அனன்யா சிரித்தபடி பதில் எதுவும் பேசுவதற்குள் அனன்யாவை தேடி அங்கு வந்த ரோஹன் விக்ரமை பார்த்தான். அவன் கண்களைச் சுருக்கி விக்ரமை பார்த்துவிட்டு, ஏய் விக்ரம், இங்க என்ன செய்யற? பார்ட்டி உள்ள நடக்குது என்றான். விக்ரம் அவனின் பேச்சின் தொனியை புரிந்து கொண்டிருந்தான். அவன் எதுவும் சொல்லும் முன் ரோஹன் அனன்யாவை பார்த்து, அண்ணி, நான் உங்களை ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருந்தேன், நீங்க இங்க இருக்கீங்க, வாங்க, அண்ணா வந்துட்டாரு, தாத்தா உங்களை கூப்பிட்டாரு என்றவன் அனன்யாவின் கையை பிடித்து அவளை அங்கிருந்து வேகமாக அழைத்துச் சென்றான். ருத்ரனின் வருகையை பற்றி கேள்விப்பட்ட அனன்யாவும் அந்த இடத்தை விட்டு மகிழ்ச்சியுடன் வெளியேறினாள். அதே நேரம் விக்ரம் தான் தனியே நிற்பதைக் கண்டு தனக்குள் சிரித்துக்கொண்டு, இந்த ஜென்மத்துல முடியாதுன்னு தெரிஞ்சும் ஏன் என் மனசு வாழ்நாள் முழுக்க உன் கூட இருக்க விரும்புதுன்னு எனக்கு தெரியல என்றவன் அனன்யாவை அன்பாக பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்றான். ஆனால் இவர்கள் இப்படி சிரித்து பேசிக் கொண்டிருந்ததை நீண்ட நேரமாக யாரும் அறியாமல் இரண்டு ஜோடி சிவப்பு கண்கள் பார்த்து கொண்டிருந்தன. சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்த விக்ரமின் கண்களில் தெரிந்த காதல், அவன் வார்த்தைகளினால் அனன்யாவிடம் உண்டான மகிழ்ச்சி என அனைத்தும் அந்த கண்களில் நெருப்பை வர வைத்தது. அதே நேரம் அனன்யா வேகமாக சென்று விஜயேந்தரின் அருகில் நின்றாள். அவள் கண்கள் சற்றும் பொறுமையில்லாமல் சுற்றி பார்த்தது. ஆனால் அந்த கண்கள் அது தேடிய ஆளை பார்க்க முடியாமல் தவித்தது. சில நிமிடங்களுக்கு பிறகு மேடை ஏறிய உதய் மேடையில் சில அறிவிப்புகளை வெளியிட்டான். அதைத் தொடர்ந்து அனைவரும் கைத்தட்ட பார்ட்டி ஹாலுக்குள் கம்பீரமாக நுழைந்தான் ருத்ரன். அவன் நேராக மேடைக்கு ஏற அவனை பார்த்ததும் அனன்யாவும் மகிழ்ச்சியானாள். ஆனால் ருத்ரன் அவளை ஒருமுறை கூட பார்க்கவில்லை. அதன்பின் உதய் தொடர்ந்து பேசி ஒவ்வொருத்தராக வரவேற்க விஜயேந்தர், ஆகாஷ் மேடைக்கு வந்தனர். ருத்ரன் ரோஹனையும் கூட நிகழ்ச்சிகளை நடத்த மேடைக்கு அழைத்தான். ஆனால் அனன்யாவை மட்டும் அழைக்கவில்லை. விஜயேந்தர் ருத்ரன் அனன்யாவை எப்போது உலகம் முழுவதற்கும் அறிமுகப்படுத்துவான் என்று ருத்ரன் மீதே தன் கண்களை பதித்து காத்திருந்தார். ஆனால் அவரின் நம்பிக்கை பொய்த்துப் போனது. நிகழ்ச்சியை முடித்து மேடையிலிருந்து கீழே இறங்கிய ருத்ரன் அங்கிருந்து அமைதியாக வெளியேறினான். விஜயேந்தர் அவனையே பார்த்துக் கொண்டிருந்தார். ஆனால் இந்த முழு சம்பவத்திலும் ருத்ரன் ஒரு முறை கூட அனன்யாவை பார்க்கவில்லை, அவளை பற்றி குறிப்பிடவில்லை. அனன்யாவும் இதனால் மிகவும் மோசமாக உணர்ந்தாள். இன்று அவள் அந்த குடும்பத்தின் ஒரு அங்கமாக இருந்தாலும் ஒரு வெளியாள் போல தனித்து விடப்பட்டாள். அதே நேரம் அனன்யாவை வைத்த கண் மாறாமல் பார்த்து கொண்டிருந்த விக்ரமுக்கு இந்த விஷயம் மிகவும் விசித்திரமாக தெரிந்தது. விஜயேந்தர் மேடையிலிருந்து இறங்கி அனன்யாவிடம் வந்தார். அவர் அவள் தலையில் கை வைத்து, என்ன மன்னிச்சிருமா, இன்னைக்கு திரும்ப என்னால உன்னுடைய மரியாதையையும் உரிமையையும் வாங்கித் தர முடியல என்றார். ருத்ரனின் செயலால் கண்ணீர் தேங்கிய கண்களுடன் நின்ற அனன்யா தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொண்டு வேகமாக ஒரு புன்னகையால், பரவாயில்ல தாத்தா, அந்த உரிமைய அவரே அவரோட இதயத்திலிருந்து எனக்கு கொடுத்தா நான் சந்தோஷமா இருப்பேன். நீங்க அவர்கிட்ட சொல்லி அதை அவர் செஞ்சா அது கட்டாயப்படுத்தினதா தான் இருக்கும் என்றாள். அப்போது ரோஹனும் கூட கோபமாக, அண்ணன் செஞ்சது கொஞ்சம் கூட சரியில்லை அண்ணி, அவர் உங்களை இவ்ளோ கஷ்டப்படுத்த கூடாது. அவர் என்ன நினைச்சாலும் செய்யலான்னு நினைச்சிட்டு இருக்காரா? இனி அது நடக்காது. நான் இத பத்தி அவர்கிட்ட பேச போறேன் என்றான். அனன்யா வேகமாக ரோஹனின் கையை பிடித்து அவனிடம் வேண்டாம் என்றாள். இல்ல ரோஹன், நீ வேணாம், நானே அவர்கிட்ட பேசுறேன். நீ அவர்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம். நீங்க எல்லாரும் பார்ட்டியை என்ஜாய் பண்ணுங்க, நான் வந்துடுறேன் என்று அனன்யா அங்கிருந்து கிளம்பினாள். ரோஹன் மட்டுமல்ல, குடும்பத்திலிருந்த அனைவரும் அனன்யா மீதான ருத்ரனின் அலட்சியத்தை பார்த்தனர். ஆனால் அனன்யா மட்டும் ருத்ரனின் கண்களில் ஒரு பயத்தையும் ஒரு வலியையும் கண்டாள். அதன் காரணம் அவளுக்கு புரியவில்லை. ஆனால் அவளை அது அதிகமாக தொந்தரவு செய்தது. உண்மையில் இந்த சமீப நாட்களில் ருத்ரனின் நடத்தை அவளிடம் மிகவும் மாறியிருந்தது. அப்படி இருக்கும்போது திடீரென்று என்ன நடந்தது என்ற கேள்வி மட்டும் அவள் மனதில் இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒன்று, அவள் ஏதாவது தவறு செய்திருக்க வேண்டும், அல்லது அவளின் உணர்வுகளை அவன் கேலி செய்ய வேண்டும். எது உண்மை என ருத்ரன் மட்டுமே பதிலளிக்க முடியும். அனன்யா விரைவாக உதயிடம் சென்று ருத்ரனை பற்றி கேட்டாள். இந்த ஹோட்டலில் உள்ள தனது தனி அறையில் ருத்ரன் இருப்பதாக உதய் கூற, அனன்யா அஜயிடமிருந்து மாஸ்டர் சாவியை எடுத்துக்கொண்டு அந்த அறையை நோக்கி நகர்ந்தாள். எபிசோட் 56. அனன்யா அந்த ஹோட்டலில் ருத்ரனின் தனி அறைக்கு வெளியே நின்று உள்ளே செல்ல தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்தாள். மூச்சை இழுத்துக்கொண்டு மாஸ்டர் கீயின் உதவியால் மெதுவாக கதவை திறந்து உள்ளே சென்றாள். அறையை சிறிது தூரம் சுற்றி பார்த்தபோதுதான் ஜன்னல் அருகே ருத்ரன் நிற்பதைக் கண்டாள். அவனை நோக்கி நகர்ந்த அனன்யா அவனுக்கு பின்னால் நின்று எதையோ நினைத்துக் கொண்டு அவன் தோளில் கையை வைத்து மெதுவான குரலில், "Are you okay?" என்று கேட்டாள். அனன்யா குரலில் தன் சிந்தனையிலிருந்து வெளியே வந்தான் ருத்ரன். இந்த நேரத்தில் அனன்யா தன்னிடம் வருவாள் என்று அவன் நினைக்கவில்லை. சற்றே ஆச்சரியப்பட்டாலும் தன் உணர்ச்சிகளை எல்லாம் மறைத்துக்கொண்டு கனத்த குரலில், நீ என்ன நினைக்கிற, உனக்கெல்லாம் ஓகேவா என்று கேட்டான். அனன்யா தனது கேள்விக்கு பதிலாக வந்த மற்றொரு கேள்வியை கேட்டதும் ஏதோ விசித்திரமாக உணர்ந்தாள். அவன் அருகில் சென்று எதையோ யோசித்துக் கொண்டிருந்த அவனின் முகத்திலிருந்த முகபாவனையை புரிந்து கொள்ள முயன்றபடி, நீங்க இப்படி பார்ட்டியை விட்டுட்டு பாதியிலேயே வந்துட்டீங்க, தாத்தா உங்களை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டாரு என்றாள். உடனே மேலே பேச விடாமல் அவளை தடுத்த ருத்ரன் தன் சிவந்த கண்களால் அவளை பார்த்து, அப்போ நீ கவலைப்படல இல்லையா என்றான். ருத்ரன் திடீரென்று இப்படிச் சொன்னதும் அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்றே புரியவில்லை. அவள் மௌனமாக இருப்பதை பார்த்த ருத்ரன் மீண்டும் ஜன்னலை பார்த்து மிகவும் கிண்டலான தொனியில், அது சரி, நீ ஏன் கவலைப்பட போற, உன் மனசுதான் வேறொருத்தரை பத்தி கவலைப்படுதே என்றான். ருத்ரனின் பேச்சால் அனன்யா மிகவும் வருத்தப்பட்டாள். அவள் ருத்ரனின் அருகில் சென்று குழப்பத்துடன், ஏன் இப்படி சொல்றீங்க, திடீர்னு உங்களுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டாள். நீண்ட நேரம் அமைதியாக இருந்த ருத்ரன் அனன்யா எதுவும் அறியாதவள் போல நாடகம் ஆடுவதை பார்த்து எரிச்சல் அடைந்தான். அவள் கையை பிடித்து அவளை இன்னும் கொஞ்சம் தன் அருகில் கொண்டு வந்து நிறுத்தி அவள் கண்களை கோபமாக உற்று பார்த்தபடி, ஓ அப்புறம் நான் எப்படி சொல்லணும், சொல்லு, நான் உனக்கு ஒரு விஷயமே இல்லைங்கிற மாதிரி அலட்சியப்படுத்துவ, அப்புறம் எனக்காக ஃபீல் பண்ற மாதிரி நடிச்சு நாடகம் வேற போடுவியா என்று கேட்டான். ருத்ரனின் பிடியில் அனன்யாவின் கைகள் வலிக்க ஆரம்பித்தன. ஆனாலும் அவன் கண்களை பார்த்து தன் கண்ணீரை அடக்கிக் கொண்டு, நாடகம் போடுறேனா, என்ன சொல்ல வரீங்க, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க என்றாள். அவள் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் ருத்ரனின் கையில் கொட்டியது. அதை உணர்ந்தவன் சட்டென்று அவள் கையை விட்டு அவளை விட்டு திரும்பி மீண்டும் ஜன்னலை பார்த்தபடி நின்று, நான் உனக்கு எதையும் விளக்கி பாடம் எடுக்கணும்னு அவசியம் இல்ல, போயிடு, என் வீட்டை விட்டு என் வாழ்க்கையை விட்டு போயிடு, உன்ன மாதிரி பொண்ணுங்களோட முகத்தை கூட பார்க்க எனக்கு பிடிக்கல என்று கத்தியவன் அவள் அப்படியே நிற்பதை பார்த்து ஜன்னலில் ஓங்கி அடித்து, இங்கிருந்து போயிடு என்று கத்தினான். அந்த தேக்குமர ஜன்னல் படாரென ஒரு சத்தத்துடன் சுவரில் மோதிட பயந்து போன அனன்யா தன்னை அறியாமல் பின் வாங்கினாள். ருத்ரன் இவ்வளவு கடுமையாக தன்னிடம் பேசும் அளவிற்கு என்ன நடந்தது என்று அனன்யாவுக்கு சுத்தமாக புரியவில்லை. இன்று வரை அவள் மீது கோபம் வரும் போதெல்லாம் அவளிடம் கத்துவான், விலகிச் செல்வான். ஆனால் ஒருமுறை கூட அவளை தன் வாழ்க்கையை விட்டு போகச் சொன்னதில்லை. ஆனால் இன்று என்ன ஆனது என்று குழம்பியவள் அதையே சிந்தித்தவாறு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு ருத்ரன் முன் வந்து, என்ன மாதிரி ஒரு பொண்ணுனா என்ன சொல்றீங்க? நான் என்ன பண்ணுனேன்? நீங்க இப்படி குத்தம் சொல்ற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ண என்று கேட்டாள். ருத்ரன் அவளை பார்த்து மிகவும் அலட்சியமாக, நீ மத்தவங்கள மாதிரி இல்ல, வித்தியாசமானவன்னு நான் நினைச்சது ஓன் தப்பு கிடையாது, அது ஏன் தப்புதான். ஆனா நீ என்று அவளை குற்றம் சாட்டியவன் அவளை விட்டு விலகி சோஃபாவை நோக்கிச் சென்றான். அவனது முழுமையடையாத வார்த்தைகளையும் உணர்ச்சியற்ற முகத்தையும் கண்ட அனன்யா தன் பொறுமையை உடைத்துக் கொண்டு அவன் முன் வந்தாள். என்ன சொல்ல வந்தீங்களோ அது தெளிவா சொல்லுங்க, இப்படி புதிர் போட்டு பேசாதீங்க என்றாள். ருத்ரனின் கோபமும் இப்போது கட்டுக்கடங்காமல் போக ஆரம்பித்தது. அவன் அனன்யாவை காயப்படுத்தாமல் இருக்க கடுமையாக முயன்றான். ஆனால் இப்போது அவனது உணர்ச்சிகளும் அவனது கட்டுப்பாட்டில் இல்லை. அவன் உடனே அனன்யாவின் தாடையை பிடித்து மேலே தூக்கி அவள் கண்களை பார்த்து மிகவும் குரூரமாக, ஓ, உனக்கு தெளிவா கேட்கணுமா? சரி கேளு. நான் உன்னை ஒரு செகண்ட் கூட பார்க்க விரும்பல. இனியும் உன்னை என்னால பொறுத்துக்க முடியாது. இங்கிருந்து போ. என் லைஃப்ல இருந்து, என் வீட்ல இருந்து மொத்தமா போ. நான் உன் முகத்தை பார்க்க கூட விரும்பல என்றவன் சட்டென அவள் முகத்தில் இருந்த கையை எடுத்துவிட்டு நகர்ந்தான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யாவுக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. அவள் கண்களில் கண்ணீர் பெருகியது. கண்ணீர் நிரம்பிய முகத்துடன் ருத்ரனை பார்த்தவள் இயலாமையுடன், இப்படி தண்டனை கொடுக்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு செஞ்சேன்? அதை தெரிஞ்சுக்க கூட எனக்கு உரிமை இல்லையா என்று கேட்டாள். ருத்ரன் கோபமாக அவளை பார்த்து, ஆமா, உனக்கு எந்த உரிமையும் இல்ல. எல்லாத்துக்கும் மேல உன் மனசுல எப்போ இன்னொருத்தனை பத்தின நினப்பு வந்துச்சோ அப்பவே நீ கேக்குற உரிமை உன்னை விட்டு போயிடுச்சு. அதனாலதான் சொல்றேன், உன் கூட எந்த சகவாசமும் இனி எனக்கு இல்ல. நீ ஏன் இப்படி செஞ்சேன்னு நான் இதுல உன்னை குத்தம் சொல்ல மாட்டேன். உனக்கு வேற ஒருத்தர் மேல ஆசை இருக்கலாம், அதை எப்படி நான் தப்புன்னு சொல்ல முடியும்? நீ எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்னு நான் தான் பைத்தியம் மாதிரி இருந்துட்டேன். உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நம்பினது ஏன் தப்பு தானே? நான் உன் பேருக்கு பின்னால என் பேரை சேர்க்க சொல்லலாம்னு இருந்தேன். ஆனா அதே நேரம் நீ வேற ஒருத்தர் பேர் தான் உனக்கு பின்னாடி வரணும்னு ஆசைப்படுற. ஓகே, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. ஆனா நீ ஏன் அதை ஏன் கூட இருந்துட்டு செய்ய பாக்குற? அதான் எனக்கு தெரியல என்று பேசிக்கொண்டே சென்றவனின் பேச்சு அனன்யா அவன் கன்னங்களில் பளாரென அறைவிட்ட பிறகுதான் நின்றது. ருத்ரன் உணர்ச்சிகள் அற்றவனாக நின்றான். அவன் அவளிடம் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவனது குற்றச்சாட்டை அதற்கு மேல் தாங்கிக் கொள்ள முடியாத அனன்யா நொந்து போன மனதோடு தன்னை திடப்படுத்திக் கொண்டு கத்தினாள். போதும், போதும், போதும். எந்த ஆதாரமும் இல்லாம என் மேல இப்படி பழி சொல்றத முதல்ல நிறுத்துங்க. என்னோட ஃபீலிங்ஸ, என் ரெஸ்பெக்ட அழிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. உங்களோட மோசமான புத்தியால என்னை எடை போட்டு பாக்காதீங்க என்றவள் தன் கண்ணீரை சுத்தம் செய்து கொண்டு ருத்ரனின் கண்களை பார்த்து, என் நேர்மைக்கு, என் ஃபீலிங்ஸுக்கு, என் மரியாதைக்கு எந்த மதிப்பும் இல்லாத இடத்துல இப்படி பேரே இல்லாத ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. இங்க பிரச்சனை என்னால இல்ல, எல்லாம் உங்களாலதான். உங்களோட கோபத்தாலையும் உங்க வீணா போன ஈகோவாலையும் வர்றதுதான். எப்போல்லாம் எனக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்களே அந்த மரியாதையை காத்துல பறக்க விட்டுடுறீங்க. ஒய்ஃப்னு நினைப்பீங்க, எல்லாத்துக்கிட்டையும் என்ன அறிமுகப்படுத்த போறதா நீங்களே சொல்லுவீங்க, அப்புறம் அதை நீங்களே முடியாதுன்னு சொல்லி என்ன காயப்படுத்துவீங்க. உங்களுக்கு இதுலெல்லாம் திருப்தி வரலன்னா என் ரெஸ்பெக்ட்ல என் கேரக்டர்ல தப்புன்னு சொல்லி நான் நாடகம் ஆடுறேன்னு சொல்லி என் மேலேயே பழி போடுவீங்களா? இதுக்கு மேல என்னாலையும் இது மாதிரி ஒரு பேரே இல்லாத ரிலேஷன்ஷிப்ல இருக்க முடியாது, இருக்கவும் மாட்டேன் என்று பேசியபடி பின்வாங்கிய அனன்யா அழுது கொண்டே அந்த ரூமை விட்டு வெளியேறினாள். அவள் சொல்வதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த ருத்ரன் அவள் சென்ற பிறகு கண்களை மூடிக்கொண்டான். நீண்ட நேரமாக அவனுக்குள் அடைத்து வைத்திருந்த அவனது கண்ணீர் அவனது கண்களிலிருந்து இப்போது வெளியேறியது. அனன்யா சென்ற பிறகு அவனுக்குள் மீண்டும் ஒரு சலசலப்பு தொடங்கியது. அருகிலிருந்த மேஜையை பலமாக அடித்தான். கட்டுப்படுத்த முடியாத அவனது கோபத்தின் தீயை குளிர்விக்க எண்ணி அருகிலிருந்த ஃபிளவர் ஜாடியை உடைத்தான். ஆனாலும் அவனுக்குள்ளிருந்த நெருப்பு அடங்கவில்லை. மேலும் அந்த அறையை போட்டு அடித்து நொறுக்கியவன் பிறகு அலமாரியிலிருந்த மதுபாட்டிலை எடுத்து வாயில் கவிழ்த்தான். சில நொடிகளில் மூச்சு முட்ட முட்ட அந்த மதுவை குடித்தவன் தனது சட்டை பையிலிருந்த ஒரு கவரை எடுத்தான். அவன் கண்கள் எரிமலை குழம்பாக சிவந்திருக்க வலிமிகுந்த குரலில், ஏன் பொண்டாட்டி நீயும் மத்தவங்கள மாதிரி ஆன? ஏன் நீயும் எல்லாரையும் போல இருக்க? போ, இந்த ருத்ரன் எப்பவும் தனியாத்தான் இருந்தான், இனியும் தனியாத்தான் இருப்பான், அவனுக்கு யாரும் தேவையில்ல என்றவன் வலியோடு சத்தமாக சிரிக்க முயன்றான். ஆனால் அதை மீறி அவனுக்கு கண்ணீர்தான் வந்தது. ஹோட்டலை விட்டு வெளியேறிய அனன்யா அமைதியாக ஸ்டேஷனை நோக்கிச் சென்றாள். அவளது கண்ணீர் நிற்கவே இல்லை. அவள் மனதளவில் மிகவும் உடைந்து போயிருந்தாள். தன் காதல் தன்னை இந்த அளவுக்கு உடைக்கும் என்று அவள் நினைக்கவே இல்லை. தன் விதியை எதிர்த்து போராடுவதில் கூட இப்போது சோர்வாக உணர்ந்தாள். முன்பு இருந்த எந்த தன்னம்பிக்கையும் இப்போது அவளிடம் இல்லை. இந்த ஊருக்கு வந்தபோது அவள் எதிர்பார்த்த அன்போ நட்போ பெயரோ மரியாதையோ எதுவும் அவளுக்கு கிடைக்கவில்லை. அவளுக்கு கிடைத்தது எல்லாம் இந்த வறண்டு போன வாழ்க்கைதான். அவள் வெறுமனே ருத்ரன் என்ற பெயரிலேயே மகிழ்ச்சியுடன் கனவு காண ஆரம்பித்திருந்தாள். ஆனால் இன்று அதுவும் முடிவடைந்து விட்டது. இனி என்ன செய்வதென்றே அவளுக்கு புரியவில்லை. அமைதியாக ரயிலில் ஏறி அமர்ந்தவள் அந்த ஊரை விட்டு வெளியேறினாள். காலையில் ருத்ரன் தன் அறையில் தயாராகிக் கொண்டிருந்தான். அனன்யாவின் வளையல்களின் சத்தமும் அவளது நறுமணமும் அவனுக்கு பழக்கமாகி இருந்தது. அதனாலேயே இந்த அறை அவனுக்கு இன்று வெறுமையாக தோன்ற அவன் கண்கள் மீண்டும் மீண்டும் அந்த அறையைச் சுற்றி பார்த்துக் கொண்டிருந்தன. அங்கிருந்த ஒவ்வொரு பொருளும் இப்போது அனன்யாவின் உணர்வுகளை மட்டுமே அவனுக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருந்தன. இது எதுவும் அவனுக்கு பிடிக்கவில்லை. இது அவனது அறை. ஆனால் இங்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தது அனன்யாவின் நினைவுகள். அவன் கடுப்புடன் பல்லை கடித்தான். ஆனால் அவள் ஆட்சி செய்வது தன் அறையை அல்ல, தன் மனதை என்பதுதான் அவனுக்கு அந்த நேரம் புரியவில்லை. அவன் தன்னை வலுப்படுத்த தனது முஷ்டிகளை இறுக்கிக் கொண்டு வேகமாக அந்த அறையை விட்டு வெளியேறினான். அவன் படிக்கட்டுக்கு அருகில் வந்தபோது அவனது போனுக்கு ஒரு மெசேஜ் வந்து சேர்ந்தது. ருத்ரன் எடுத்து பார்த்தான். அதில் சேஃப்லி ரீச் என்று வந்தது. அதை படித்தவன் நிம்மதி பெருமூச்சு விட்டுவிட்டு போனை தனது பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு கீழே இறங்கினான். மீண்டும் அவனது நடைகள் ஒரு கணம் நின்றது. அவன் உணர்ச்சியற்ற முகத்துடன் கீழே பார்த்தான். அங்கே அவனது வருகையின் சத்தம் கேட்டு சோஃபாவில் அமர்ந்திருந்த விஜயேந்தர், ரோஹன், தனுஷ், அஜய், சூர்யா என அனைவரும் அவனை மோசமாக பார்த்து முறைத்துக் கொண்டிருந்தனர். ஆகாஷும் அங்கேதான் அமர்ந்திருந்தார். அவரும் அமைதியாக எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தார். அவர்கள் அனைவரின் பார்வையிலும் தனக்கான கேள்வியை உணர்ந்த ருத்ரன் எதுவும் பேசாமல் முன்னேறினான். அப்போது விஜயேந்தரின் குரல் அவனின் காதுகளை எட்டியது. ருத்ரா, அனன்யா எங்க என்ற தாத்தாவின் கேள்விக்கு திரும்பாமல் நின்ற ருத்ரன் நிதானமாக, அவ திரும்பி போயிட்டா என்றான். அவனது உணர்ச்சியற்ற முகபாவத்தை பார்த்த விஜயேந்தர் ஏறக்குறைய இடி இடிப்பது போன்ற குரலில், அவளா திரும்பி போனாளா, இல்ல அவளே போற மாதிரி நீ கட்டாயப்படுத்தினியா என்று கேட்டார். அவருக்கு ருத்ரன் பதில் எதுவும் பேசாமல் இருக்க அதைக் கண்டு மேலும் கோபமான விஜயேந்தர் தன் இடத்தை விட்டு எழுந்து வந்து கோபமாக அவன் முன் நின்றார். ருத்ரா, இதுவரை நீ சொன்ன எதுக்கும் நாங்க மறுப்பு சொன்னதில்ல. உன்னோட முடிவை ஒவ்வொரு விஷயத்திலையும் நாங்க மதிச்சோம், ஏத்துக்கிட்டோம். ஆனா இப்போ இந்த வீட்டு பொண்ணுக்கு நடக்கிற சின்ன அவமானத்தை கூட எங்களால பொறுத்துக்க முடியாது. அவ இந்த வீட்டு மருமக, மரியாதையா நீயே போய் இந்த வீட்டு மகாலட்சுமிய கூட்டிட்டு வா என்றார். அவருடைய கோபத்தை பார்த்த ருத்ரனால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. தாத்தாவிடம் என்னவென கூறி மறுத்து விளக்குவது என்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் ஏதோ யோசித்துக் கொண்டிருக்க அவன் எதிரே வந்து நின்ற ரோஹன் அவனை பார்த்து கோபமாக, ஆமா அண்ணா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, உங்க வார்த்தைகள் எல்லாமே என் அண்ணியோட மரியாதைக்கு முன்னால வீண்தான். நீங்க அவங்கள ரொம்பவே காயப்படுத்தி இருக்கீங்க. அதனால இப்ப நீங்க தான் அவங்கள அழைச்சிட்டு வரணும் என்றவன் ருத்ரனை உற்று பார்த்து ஏதோ யோசித்துவிட்டு, இல்லனா இல்லனா என்று சொல்லிவிட்டு வேகமாக இரண்டடி பின்னோக்கி நகர்ந்து வாசலுக்குச் சென்று தரையில் அமர்ந்து, இல்லன்னா நாங்க எல்லாரும் உண்ணாவிரதம் இருப்போம், என்னடா தனுஷ் என்று கேட்டான். ரோஹனின் குழந்தைத்தனமான பேச்சை ஆதரித்த தனுஷும் தலையை வேகமாக அசைத்து ரோஹனின் அருகில் அமர்ந்து கொண்டான். ஆமா ருத்ராண்ணா, இந்த முறை எங்களோட பேச்சை நீங்க கேட்டுதான் ஆகணும் என்ற தனுஷ் ரோஹனுக்கு கண்காட்ட இருவரும் சேர்ந்து கோஷங்களை எழுப்ப ஆரம்பித்தனர். அண்ணிய வீட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க, எங்களுக்கு அண்ணி வேணும், வேணும் வேணும், அண்ணி வேணும், வேணும் வேணும், அண்ணி வேணும். இந்த இருவரின் குழந்தைத்தனமான நடத்தையை பார்த்த ருத்ரனுக்கு கோபமாக வந்தது. ரோஹன், தனுஷ், இதென்ன சின்ன புள்ளத்தனமா இருக்கு என்று கேட்டான். உடனே ரோஹனும் கோபமாக, அண்ணா, இது ஒண்ணு சின்ன புள்ளத்தனம் இல்ல, இது எங்களோட விருப்பம், எங்களோட உரிமை, அண்ணி தான் எங்களுக்கு எல்லாம். உங்களுக்கு எந்த சிச்சுவேஷன் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். எப்பவும் நாங்க உங்க பேச்ச கேட்போம்ல, இப்ப நீங்க கேளுங்க, எங்களோட விருப்பத்தை நிறைவேத்துங்க, அண்ணிய வீட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க என்றான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சூர்யாவும் சற்று முன் வந்து, ஆமா மச்சி, இந்த முறை நீ தோத்துட்ட. ஏன்னா இந்த தடவை தப்பு உன்னோடது. ஒருவேளை அண்ணி மேல தப்பு இருந்து அவங்க கோச்சிட்டு போயிருந்தாங்கன்னா நாங்களே அவங்கள சமாதானம் செஞ்சு கூட்டிட்டு வந்திருப்போம். ஆனா தப்பு உன் பக்கம் இருக்கு, அதனால நீ தான் சாரி கேட்கணும். மரியாதையா அண்ணிய நீ தான் திரும்ப கூட்டிட்டு வரணும். இல்லனா என்கிற சூர்யா தனது பாக்கெட்டிலிருந்து ஒரு வெள்ளை நிற கர்ச்சிஃபை எடுத்து ருத்ரன் கையில் கொடுத்துவிட்டு ரோஹன் மற்றும் தனுஷின் அருகில் அமர்ந்து கொண்டு, இல்லன்னா நாங்க எல்லாரும் இங்கேயே உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருப்போம் என்றான். இதையெல்லாம் பார்த்த ருத்ரனுக்கு எரிச்சலாக வந்தது. அவன் தன் அருகில் நின்ற அஜயை பார்த்து, என்ன நீயாவது ஏதாவது சொல்லுவியா, இல்ல இவங்களோட சின்ன புள்ளத்தனத்துக்கு நீயும் சப்போர்ட் பண்ண போறியா என்று கேட்டான்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.